எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் விதிகளை என்னுடைய இதயத்திலே விதைத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் குரு பரமகுரு பரமேஷ்டி குரு என்ற விதத்திலே வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பிக்கிறேன். ஒரு ஜாதகம் வருகிறது, திருமண பொருத்தம் பார்க்கிறோம். அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறந்த பின்னாடி அந்த இளைய சகோதரன் இருந்தாலோ அல்லது மூத்த சகோதரன் இருந்தாலோ அது பற்றிய பாடல்கள் ஏராளமாக இருக்கிறது. இந்த ஜோதிட பாடல்களெல்லாம் உண்மையை உலகுக்கு சொல்கிற வைரக்கற்கள். அதை நாளும் படித்து கொண்டே இருக்கணும். அப்படி படித்து கொண்டு இருக்கிற பொழுது கூட அனுபவம் சேர்ந்தால், முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் ஜோதிடத்தில் நாம் வெற்றி பெற்று நமக்கான இருக்கையை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். பரிகாரங்கள் உலகெங்கும் பலதும் சொன்னாலும் கூட சிலருக்கு பரிகாரங்கள் இல்லை என்பதுதானே உண்மை. அப்படி ஜோதிட பாடல்கள் பலதும் அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அந்த விதத்திலே இன்று ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். ஜாதகர் பிறந்த தேதி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் பிஎம் மத்தியானம், இடம் சென்னை. ராசி சார்ட் சொல்ற ராசி சக்கரம், விருச்சக லக்கணம், மூன்றாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சந்திரன் சனி பகவான் குரு, கடகத்தில் சூரியன் புதன் ராகு, சிம்மத்தில் சுக்கிரன், பனிரெண்டில் செவ்வாய் மாந்தி. இவங்க கேது திசையில பிறந்திருக்காங்க. பிறந்தப்போ மூன்று மாதங்கள் இருக்கிறது. நவாம்சம் கன்னி லக்னம், இரண்டில் சனி, நாலில் சூரியன் ராகு, ஐந்தில் மாந்தி, ஏழில் செவ்வாய், பத்தில் கேது, பதினொன்னில் சந்திரன் குரு சுக்கிரன், பனிரெண்டில் புதன். இந்த ஜாதகர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பதில் பிறந்திருக்காங்க. இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆயிற்று. இந்த குழந்தை பிறந்த அந்த ஓராண்டுகள் கழித்து ஜாதகத்தை காட்டினார்கள். அப்போ காட்டுறப்ப நம்ம சொன்னோம், இந்த குழந்தைக்கு முன்னாடியும் குழந்தை பிறந்தால், இந்த குழந்தைக்கும் பின்னாடி குழந்தை பிறந்தால் தங்காது, நிலைக்காது, நிற்காது என்று சொன்னோம். அதற்கு ஆதாரமான பாடல் நவரச ஜோதிட சுருதிகள் பதினைந்தாவது பாடல். மூன்றாம் இடமே சகோதரரை மொழியும் தானமென புகழ்வர்.
தோன்றும் தனத்தலைவனோடு தோன்றும் தானத் தலைவனோடு துகளில் செவ்வாய் ஆறு எட்டு மான்ற பனிரெண்டும் எனும் இடங்கள் அடைந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்ற துணையுமில்லை என்றே இயம்ப ஐயமில்லை. நான்கு வரி பாடல். மூன்றாம் இடமே சகோதரரை மொழியும் தானமென புகழ்வர். தோன்றும் தான தலைவனோடு துகளில் செவ்வாய் ஆறு எட்டு மான்ற பனிரெண்டும் இடங்கள் அடைந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்ற துணையுமில்லை என்றே இயம்ப ஐயமில்லை. மூன்றாம் இடம்தான் சகோதரஸ்தானம். அன்ற அந்த இடத்ததிபதியும் செவ்வாய் பகவானும் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் முன்பின் சகோதரம் இல்லை என்று இந்த பாடல் சொல்கிறது. இந்த ஜாதகருக்கு பாருங்க, மூன்றாம் இடத்தில் பாவகிரகமான கேது இருக்கிறார். மூன்றாம் இடத்துக்குரிய சனி பகவான் ஆறில் மறைகிறார். சகோதரக்காரகன் பனிரெண்டில் மறைகிறார். பாடலுக்கு பொருந்தி வருது. இது மாத்திரம் போதுமா என்றால் துணை விதியும் நாம் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டுமல்லவா? மூன்றாம் அதிபதி யாருன்னு பாருங்க, சனி பகவான். அவர் லக்னத்துக்கு ஆறில் மறைகிறார். வீடு கொடுத்தவர் செவ்வாய் பனிரெண்டில் மறைகிறார் மாந்தியுடன். சனி பகவான் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் வக்ரமாயிருக்கிறார். சரி, பதினொன்னாம் அதிபதி புதன் அவரும் வக்ரமாயிருக்கிறார். செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் பெற்றிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பாவர் அமர்ந்து மூன்றாம் அதிபதி பலகீனமாகி சகோதர காரகனான செவ்வாயும் பலவீனமானால் அவருக்கு முன்பின் சகோதரம் இருக்காது, இருந்தாலும் நிலைக்காது, நிற்காது. இது மாத்திரமல்ல, நவாம்ச சக்கரத்தையும் பார்க்க வேண்டும் அல்லவா? சகோதர காரகனான செவ்வாயும் சகோதர ஸ்தான அதிபதியான சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக நவாம்சத்தில் இருந்தால் அவர்களுக்கு முன்பின் சகோதரம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்று ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறோம். ஒரு சிலர் இரண்டு குழந்தைகள் கேட்குறாங்க. அப்படி கேட்கிறவங்களுக்கு மூன்றாம் இடம் கேட்கலாம். முதல் குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு அடுத்த குழந்தைக்கு பார்க்கலாம். அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு இழப்பை தருகிற திசை வந்தாலும் பாடல்கள் மூலியமாக நாம் சொல்ல முடியும். இதற்கு மிக முக்கியமான ஒரு கருத்து பாருங்க. இந்த பாடல்ல தோன்றும் தான தலைவனோடு துகளில் செவ்வாய் ஆறு எட்டு மான்ற பனிரெண்டு பனிரெண்டு எனும் இடங்கள் அடைந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்ற துணையும் இல்லை என்றே இயம்ப ஐயமில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ உறுதிபட ஜோதிட பலன்களை சொல்வதற்கு நாளும் சுருதிகளை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
சுருதிகள் படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இவருக்கு பாருங்க, கேது தசை, கேது தசை முடிந்து சுக்கிரன் தசை, சுக்கிரன் முடிந்து சூரியன் சந்திரன். இதுல சுக்கிரன் வக்ரம் பெற்றிருப்பதனாலும் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவ இந்த ஜாதகருக்கு நடக்கவே இல்லை. இப்படி பொதுவான பலன்களிலிருந்து மாறுபட்டு பலர் நடக்காத பாதையில் நடப்பதற்கு சுருதிகள் எனும் விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு நடந்தால் பிழைகள் ஏற்படுவதற்கு வழிகள் இல்லை. வழி தெரிய பிழைகள் நீக்க சுருதிகள் படிப்போம், ஜோதிடத்தில் வெல்வோம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.